கோவை போத்தனூரில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு. கோவை போத்தனூர் காவல் நிலையம் அருகே உள்ள சாய் நகர், சத்யநாராயண நகர், ஃபாத்திமா நகர் உள்ளிட்ட மூன்று நகரின் மையப்பகுதியில் அறுபத்தி ஐந்து சென்ட் ரிசல்ட் சைட் இடம் உள்ளது. இதனை குழந்தைகள் விளையாடுவதற்கும் பூங்கா அமைப்பதற்கும் அப்பகுதி மக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்நிலையில் திடீரென்று கோவை மாநகராட்சி இந்த இடத்தில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் இரண்டு முறை வேலையை நடத்த விடாமல் தடுத்தனர். இருப்பினும் இன்று அப்பகுதியில் மாநகராட்சி அதிகாரிகள் வருவதாக தகவல் கிடைத்ததை ஒட்டி இப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திரண்டு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் வராமல் தடுக்க ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு முயற்சித்தனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போத்தனூர் காவல்துறையினர் இன்ஸ்பெக்டர் முருகன் தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் போலீசார் அங்கு திரண்டுள்ள பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பும் கோவை மாநகராட்சி ஆணையர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினால் மட்டுமே நாங்கள் கலைந்து செல்வோம் என்று பொதுமக்கள் அப்பகுதியில் திரண்டுள்ளனர்.
ஹலோ வணக்கம், என்னோட பேர் ஸ்ரீகலாங்க. நான் வந்து சாய்நகர், சத்யநாராயண நகர், பாத்திமா உமர் அவென்யூ சேர்ந்த அசோசியேஷன் உறுப்பினர். இங்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு சென்ட்டில் எங்களுக்கு வந்து ஒரு பார்க் சைட் இருக்குது. அந்த பார்க் சைட்டில் கழிவுநீர் உந்து நிலையம் ரொம்ப துரிதமாக கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி மூணாந்தேதி இது வந்து பல நாளாக நடந்துட்டு இருக்க ஒரு சம்பவம், ரெண்டு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இருபத்தி மூணாந்தேதி நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த கோர்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் ஆர்டர் வந்துருச்சு. அந்த இன்ஜெக்ஷன் ஆர்டரையும் மீறி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து இந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் அவங்க வந்து ஏதோ ப்ரெஷர் ப்ரெஷருங்கிறாங்க. போலீஸ் வந்து குமிச்சிருக்கிறாங்க இங்கே பொதுமக்களை மிரட்டுறதுக்காக. போலீஸ் குமியலோட இந்த வேலை வந்து அத்துமீறலாக இங்கே நடந்துட்டு இருக்கு. இந்த வேலையை வந்து உடனடியாக நிறுத்தி தர சொல்லி நாங்கள் வந்து தாழ்மையாக கேட்டுக்கிறோம். அதுக்கு யார் உரிய அதிகாரியோ அவங்க உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த வேலையை ஸ்டாப் பண்ணி எங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த அறுபத்தஞ்சு சென்ட் இடத்த எங்களோட குழந்தைகள் விளையாடும் தடலாவை எங்களுக்கு திருப்பி தரணுங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.
இந்த கலெக்டர், கமிஷனர் இந்த மாதிரி அதிகாரிகளை சந்திச்சீங்களா?
எல்லா அதிகாரியுமே சந்திச்சாச்சுங்க.
கோர்ட்டோட மேல்பார்வை எப்படி இருக்கு?
நாங்கள் வந்து கமிஷனர் சந் கமிஷனரை சந்தித்தோம். கமிஷனர் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாருங்க. கோர்ட் ஆர்டர் என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு கமிஷனரு. ஆனால் அவங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் போயாச்சுங்கிறது அப்பட்டமாக தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை மீறி தான் அவங்க வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வண்டிக்கு மேலே போலீஸ் வண்டி வந்துருச்சு. லா அண்ட் ஆர்டரை வந்து பிரேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. என்ன law and order break? Law court போடுற லா இவங்க ஆர்டர், அந்த ஆர்டர் இவங்க ப மதிக்கலை. ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, இன்ஜெக்ஷன் போட்டிருக்கு ஸ்டாப் பண்ண சொல்லி. அதை மீறி இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை நீங்கள் பார்ப்பீங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை கண்டிப்பாக இது இப்படியே போச்சுன்னா நாங்கள்லாம் சேர்ந்து அடுத்து என்ன பண்ணலான்னு ஒரு முடிவில் தாங்க இருக்கோம். நாங்களும் விடுறதா இல்லை. ஏன்னா இது எங்களோட இடம், எங்களுக்கு இது திருப்பி வேணும், அவ்வளோதான்.
சுமார் எவ்வளோ குடும்பங்கள் வந்து இங்கே வந்து
இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு குடும்பங்களுக்கு மேலே தனி குடி குடி தனி வில்லாஸாக இருக்குது. அது போக ஒரு நூற்றி இருபது அப்பார்ட்மெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலே ஓட்டு இருக்குதுங்க இங்கே.
சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சர்களோ யாரோ சந்தி.
இது வரைக்கும் நாங்கள் யாரையும் அந்த மாதிரி சந்திக்கலை. ஒரு தடவை இங்கே எம்எல்ஏ வந்துட்டு போனாருங்க. வந்து இந்த மாதிரி இனி இந்த வேலை நடக்காதுன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டு போனார். சொல்லிட்டு போய் ஒரு வாரத்துலேயே மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.